ஐவிஎஃப்ல வந்து மோஸ்ட்லி வந்து ட்வின் பேபிஸ் தான் வந்து டெலிவர் பண்ணுறாங்க. அதுக்கான ரீசன் என்ன மேம்?
பர்டிகுலர் ரீசன் இல்லை, ஐவிஎஃப்ல அப்படின்னு இல்லை. ஈவன் வித்தவுட் IVF ரொட்டீனாக நம்ம ஓவுலேஷன் இண்டக்ஷன் ட்ரக்ஸ்னு சொல்லுவோம், நாங்கள் யூஸ் பண்ணுற மெடிகேஷன்ஸ் தான். ஸோ ஒரு பர்டிகுலர் ட்ரக் இருக்குது, அது காமனாக யூஸ் பண்ணுற மெடிசன் தான். இப்போ ஏன் நாங்கள் மெடிசன் கொடுக்குறோன்னா PCOS அவங்களுக்குலாம் எக்கு வராது. So we are giving medicines to produce eggs. So இந்த மெடிசன்ஸ் கொடுக்கும்போது 2 எக்கு வரும், 3 எக்கு வரும் சம்டைம்ஸ். ஸோ ஒன்று தான் வரும்னு இல்லை, சில பேருக்கு ஒன்று வரும், நிறைய பேருக்கு ஒன்று வரும். Few people can have 2 or 3 eggs naturally with that medicine. So அந்த மாதிரி பீப்புளுக்கு ஈவன் வித்தவுட் IVF நார்மலாகவே ஒரு சின்ன பேசிக் ட்ரீட்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு ட்வின்ஸ் வரலாம். Otherwise family history of twins நிறைய நம்ம அத்தைக்கு போயிருக்கலாம், சித்தி யாருக்காவது ட்வின்ஸ் இருந்தால் they can also get. ஐவிஎஃப்ல again we transfer the embryos இல்லைங்களா, ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு எம்ப்ரியோ உள்ளே போடும்போது ஜென்ரலாக 2 எம்ப்ரியோஸ் போடுவோம் to have the good success rate. ஒரு நார்மல், ஒரு ஆவரேஜ் அந்த மாதிரி அது கேட்டகரைஸ் பண்ணி வச்சுப்போம். யூஸ்வலாக டபுள் எம்ப்ரியோ, 2 எம்ப்ரியோ போடுறதுனால chances are bit more.
Chances are more. Actually it is something like this. நமக்கு சிங்கிள் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் கூட இப்போ நிறைய பண்ணுறோம். அவைலபிளே சிங்கிள் எம்ப்ரியோ தான். இல்லைன்னா த கப்பலோட வாஸ்ட் எனக்கு ட்வின் வேண்டாம், I want only single அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சிங்கிள் எம்ப்ரியோ தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். So that it will be either 30% of them go negative, 70% are positive with single embryo. But நாங்கள் சஜஸ்ட் பண்ணும்போது mostly we are telling them will go for a two embryo transfer, because அதில் வந்து எங்களோட ஒரு செல்ஃபிஷ்னஸும் இருக்கும். We want them all to get pregnant. So அதுதான். ஸோ டூ எம்ப்ரியோஸ் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் கூட again 70 to 75% is our result presently. So that means to say 7 of them or 8 of them are getting positive. அந்த 7 to 8ல் பார்த்தீங்கன்னா only 2 people will be twins. மீதி 5 பேருக்கு ஸ்டில் அங்கே ஒன்
Okay
Single தான்
எம்ப்ரியோ தான் இம்ப்ளான்ட் ஆயிருக்கும். ஸோ the single டன்னுக்கு சிங்கிள் எம்ப்ரியோ வச்சு ஆல் ஆஃப் தெம் கெட்டிங் பாசிட்டிவ்ங்கிறது வந்து will be little lesser.
கொஞ்சம் கம்மி, lesser than 2 embryos,
அதனால நாங்கள் 2 எம்ப்ரியோஸ் வைக்கிறது. ஸோ 2 எம்ப்ரியோஸ் வைக்கிறதுனால தான் நிறைய பேர் ட்வின்ஸ் ஆகிற மாதிரி, IVF பண்ணவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ட்வின்ஸ் அங்கிற மாதிரி ரீசனே வந்து நாங்கள் வைக்கிற 2 எம்ப்ரியோனால தான்.
comparatively more than normal people.
It is because we are keeping very very occasionally ஒரே ஒரு எம்ப்ரியோ வச்சு அது ரெண்டாக மாறி அப்புறம் வந்து ட்வின்ஸ் ஆகுறது. மோனோகோரியானிக்குன்னு சொல்லுவோம், லைக் ட்வின்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு சேமாக இருப்பாங்க, அது like twins.
ஒரே மாதிரி இருப்பாங்க,
That is again occasionally only it happens, has to happen.
very rare.
okay ma'am. So இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் நீங்கள் கைனகாலஜியில் என்ன மாதிரியான அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து பார்த்துருக்கீங்க ma'am? Both technically and treatment wise எல்லாமே என்ன மாதிரியான அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்குது கைனகாலஜி?
மெடிக்கல் ஃபீல்ட்னா நிறைய இருக்குது, அதை நம்ம பிரிச்சுக்கணும். கைனகாலஜியில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே லேப்ரோஸ்கோப்பி வந்துருச்சு. Surgeries when it comes to gynecology, டெலிவரியில் அதே தான்ப்பா. ஆப்ஸ்டெட்டிக்ஸில் பெருசாக இல்லை. We have good medications. For example, இப்போது நம்ம பேசணும் இல்லைங்களா, பிபிஹெச்க்கெலாம் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி அந்த இப்போ நம்ம ஏதோ ஒரு பேஷண்ட்டுக்கு she's high risk for பிபிஹெச்னா அதை நம்ம முன்னாடியே ப்ரிவென்டிவாக ஒரு பலூன் கத்திட்டர்லாம் வச்சு அந்த பிபிஹெச் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆப்ஸ்டெட்டிக்ஸில் யூஸ் ஆகும்.
ரீசெண்டாக we used it that way for one of our patient.
for one பேஷண்ட்டாக
Her placenta வந்து, அதாவது நஞ்சின்னு சொல்லுவோம்ல, அந்த பிளாசண்டா வந்து சென்ட்ரல் பிளாசென்டல் ப்ரீவியா.
கீழே
அதாவது யூட்ரஸ் இப்படி இருந்ததுன்னா பேபி இங்கே இருக்கு, நஞ்சு இங்கே இருக்குது. So the baby can't be allowed to deliver normally obviously. ஏன்னா அவங்க ப்ளீட் ஆனாங்கன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. So we were very careful. முதல்லேருந்தாவே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தோம். இதை அப்சர்வ் பண்ணதுலேருந்தா ரொம்ப ஹை ரிஸ்க்குங்கிறதுனால தான் பேஷண்ட் வந்து வெளிநாடு போகலை. பங்களாதேஷ் பேஷண்ட். They said இல்லை, நாங்கள் இங்கே தான் இருப்போம், because we had explain to them இது வந்து
risk of bleeding.
it requires actually an institutional ட்ரீட்மெண்ட்டுங்கிற மாதிரி. ஸோ அங்கேயே தான் இருந்தாங்க. பட் 33 வீக்ஸ்ல என்னமோ சடனாக ஒரு ப்ளீடிங்கோட தான் வந்தாங்க. ஸோ அன்னைக்கு ஒரே ஒரு ஸ்பெல் தான். அவங்க வீட்டிலேருந்து வரும்போது இருந்த ப்ளீடிங் தான். இங்கே வந்து எதுவும் கண்டினியூ ஆகலை. ஸோ ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணினோம். But because she was only 33 weeks, antenatal steroids coverage எல்லாம் கொடுத்து வச்சுருந்தோம். அடுத்த ப்ளீட் ஏதாவது ஆச்சுன்னா we will immediately plan அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்போது நல்லா ஆயிட்டாங்க. So I sent her back home. Another ஒரு 10 டேஸ் 15 டேஸ்க்குள்ளே மறுபடியும் she had one more bleed and she came back. By then she was 35 weeks, 30, yeah, 34 plus something. So neonatology side கூட நாங்கள் already antenatal coverage, steroid coverage கொடுத்ததுனால அவங்களும் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. பேபி வந்து almost 1.9 kgs something like that. So அந்த கேஸ்க்கு பர்டிகுலராக இப்போ இவங்க சொன்ன மாதிரி we asked our radiology team to pitch in.
Interventional ரேடியாலஜிஸ்ட்னு இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து அந்த ப்ளீடிங் ஜாஸ்தி ஆகாமல் தடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம
அவங்க வந்து பலூன்ஸ், அந்த யூட்ரைன் ஆர்ட்ரி, அந்த இன்டர்னல் இலியாக் ஆர்ட்ரியில் வந்து பலூன்ஸ் இன்சர்ட் பண்ணி வச்சுருவாங்க. தியேட்டரில் நாங்கள் வந்து இன்சிஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பலூன்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு இன்சர்ஷன் பண்ணி பேபி எடுக்கிறவருக்கும் நார்மலாக ஒரு சிசேரியனில் இருக்கிற ப்ளீடிங்கோட ஒரு 10% தான் வீசம். மீன் அதில் ஒரு 10% தான் ப்ளீடிங் இருந்தது. கம்ப்ளீட்டாக யூட்ரஸ் எல்லாம் சூச்சர் பண்ண பிறகு they open it up. So that means to say real technology, the advances.
this is one of the technology. நீங்கள் newer advances கேட்டதில் ஆப்ஸ்டெட்டிக்ஸில் இந்த அளவுக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி மெடிகேஷன்ஸே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீடிங் குறைக்கிறதுக்கான மெடிகேஷன்ஸ் நிறைய இருக்குது இப்போ. So this is about obstetrics. Gynaecology பார்த்தீங்கன்னா best thing is painless labour,
Painless labour is again very important. அதாவது நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல டெலிவரி பெயின் பற்றி பயம்னு சொல்லிட்டு, அந்த பயமும் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு எபிடியூரல் அனஸ்தீசியா கொடுப்போம்.
epidural அனல்ஜிசியான்னு சொல்லுவோம்.
அது சேஃபா மேம்? ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அது எதுவும் இல்லையா?
இன்னும் கிடையாதுப்பா, Very very safe.
Very safe.
அது நிறைய பயப்படுவாங்க யூஸ்வலாக, அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுனால பேக் பெயின் வருது, அது கண்டிப்பாக கிடையாது. Those days maybe it was, but nowadays the thin, அந்த நீடில்ஸ் ரொம்ப ஃபைனாக இருக்குது. ஸோ டெஃபினெட்லி அந்த லீக் எதுவுமே இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. Even spinal headache, spinal anaesthesia கொடுத்தாலும் பயப்படுவாங்க, பேக்கில் ஊசி போடுறீங்களா, ஐயோ வேண்டாம் அப்படின்வாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. They're all really safe nowadays. So gynaecology எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய லேப்ரோஸ்கோபி ப்ரொசீஜர், அந்த காலத்தில் எல்லாமே ஓப்பன் ப்ரொசீஜர்ஸாக தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ நிறைய லேப்ரோஸ்கோபி, ஹிஸ்டரோஸ்கோபி. இதில் என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு பெரிய வயிறு ஃபுல்லாக திறக்காமல் சின்ன சின்ன கட்ஸ், ஒரு 1 சென்டிமீட்டர் ஒரு 3-4 கட்டு பண்ணுவோம். ஸோ அது ஒரு கேமரா அது வழியாக விட்டு அதை அசிஸ்டடாக சர்ஜரி பண்ணுவோம். ஸோ அட்வான்டேஜ் வந்து patients can go home on second day. ஒரு ஹிஸ்டெக்டமி பண்ணால் நாங்கள் அந்த காலத்தில் 5 நாள் 7 நாள் வச்சுருப்போம். இப்போல்லாம் வந்து second day or third day patient கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னா செகண்ட் டே அனுப்பிடலாம். இல்லை சுகர் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் வயசானவங்கன்னா இன்னொரு நாள் வச்சு தேர்ட் டே வீட்டுக்கு போயிடலாம். ஸோ ஈஸி ரெக்கவரி டைம் ரொம்ப கம்மி. அந்த மாதிரி அட்வான்சஸ் இருக்குது. ஸோ இப்போது அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் robotics.
ரோபோட்டிக்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து Robotics
It is now இங்கே எம்ஜிஎம்லேயும் இருக்குது robotics.
being use.
We have started here also. So அதுவும் it has a really, it's a very newer thing which it's useful for all the patients.
And operation ரூம்ஸே வந்து எங்களது எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும்.
Next
Like operation room will be like much bigger than this with all the latest gadgets, latest, latest lights, அந்த பம்ப்ஸ் மானிட்டர் பண்ணுறதுக்கு, அப்புறம் மானிட்டர்டு ஐவி ஃப்ளூயிட்ஸ் போகிறதுக்கு machines, all those things are something within the last 10 years நமக்கு நிறைய அட்வான்டேஜஸ்ங்கிற மாதிரி. IVF பொறுத்த வரைக்கும் அகெயின் நிறைய சேஞ்சஸ் have come. Medias ரொம்ப ultra filtered or ultra recombinant இது ஹார்மோன்ஸே வந்திருக்கு, லைக் அவர் கொனடோட்ரோஃபின் ஹார்மோன்ஸ். ஸோ நிறைய பேர் முதல்லலாம் வந்து ஐவிஎஃப்னாலே நமக்கு நிறைய நாள் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இப்போல்லாம் ஒரு 8 to 10 days தான் இன்ஜெக்ஷன் போடுறோம். We get the maximum number of eggs from them. Medias வந்து ரொம்ப very good quality medias we have எம்ப்ரியோஸை grow பண்ணுறதுக்காக. Then methodology also has change. Sperms வந்து இருக்கிறதுல பெஸ்ட்டு ஸ்பெர்ம்ஸ், கம்மி கவுண்ட் இருந்தாலும் பெஸ்ட்டு ஸ்பெர்ம்ஸ் சூஸ் பண்ணுற மாதிரி best அந்த மாதிரி மைக்ரோஃப்ளூயிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு டெக்னிக் இருக்கும்.
ஒன்று ரெண்டு இருந்தால் கூட we can choose the best one and use it
இந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து ஒரு மெம்ப்ரெயின்குள்ளே பாஸ் ஆகிட்டு வந்தால் that is an active ஸ்பெர்முங்கிற மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த ஸ்பெர்மை பர்டிகுலராக யூஸ் பண்ணிக்குவாங்க நம்ம எம்ப்ரியாலஜி டீம். எம்ப்ரியாலஜிலேயே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக IVF, கன்வென்ஷனல் IVF இருக்கும், இக்ஸின்னு சொல்லுவோம், இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு எக்குக்குள்ளே ஒரு ஸ்பெர்ம் இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி. லேசர் ஹேச்சிங் இருக்கும், hatching of the eggs when they have a very thick zona, அதில் ஹேட்ச் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணோன்னா implantation will be quick.
better.
அப்புறம் biopsies பண்ணுறதுக்கும் hatching is very important.
Okay
So embryo biopsy பண்ணுறோம். இப்போ IVF பண்ணியும் மிஸ்கேரேஜ் ஆகிறது உண்டு. ஸோ அந்த மாதிரியான கேசஸ் இல்லை ஆல்ரெடி நிறைய வாட்டி ப்ரெக்னென்ட் ஆனாங்க, பட் தேர்ட் மந்த்க்கு மேலே எதுவுமே continue ஆகலை.
Miscarriages
ஸோ அப்போ வந்து நாங்கள் குட் குவாலிட்டி எம்ப்ரியோஸ் செக் பண்ணுறதுக்காக we do biopsy of the embryos. இப்போ வந்து சோஷியல் ஃப்ரீசிங்குன்னு சொல்வோம். அதாவது விமென் வந்து இப்போ நான் குழந்தை பெற்றுக்க தயார் இல்லை, பட் என்னோட எக் வந்து AMH கம்மியாயிடுச்சுன்னா எக் வராதுன்னு சொல்கிறாங்க. ஸோ என்னோட எக்கை வந்து நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கணும் அங்கிற மாதிரி ஒரு it's more of a social freezing அது இருக்கும், அதுவும் பண்ணலாம். இன்னொன்று by compulsion, a 30-year-old girl suddenly gets a cancer of the breast.
for cancer patients.
So she has to have treatment. So அப்போ வந்து கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி எல்லாம் பண்ணும்போது நம்ம தெரியாமல் ஓவரிஸை காப்பாற்றாமல் இல்லை ஓவரிஸ் எக்ஸை நம்ம எடுக்காமல் பண்ணிட்டோன்னா ஃபைனலி அவங்களுக்கு AMH ஃபுல்லாக டவுன் ஆகிடும், மறுபடியும் ரிவர்ஸ் ஆகாது.
இந்த ஓவேரியன் ரிசர்வ் கம்மியாயிடும்.
ஸோ அதனால வந்து க்ரையோ ப்ரிசர்வேஷன், ஃபர்டிலிட்டி ப்ரிசர்வேஷன் சொல்வோம். அது வந்து ஆண்கள்லேயும் சரி பெண்கள்லேயும் சரி அவங்கவுங்களுக்கு வர்ற அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி இப்போ அதை வந்து we are telling them that they can save their gametes for further use. So ஒரு 1 or 2 years அந்த கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கேன்சர் நல்லாயிடுவாங்க. அப்போது வந்து நம்ம குழந்தை இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு this also is we are doing it as a cryo preserving technique. So cryo ப்ரிசர்வேஷன்லேயே நிறைய டெக்னிக்ஸ் இப்போ வந்துச்சு. Like long time back there was different methods of cryo preservation. அப்போது வந்து தா பண்ணும்போது பாதி எக்ஸ் தான் நல்லாயிருக்கும், மீதி எல்லாமே டேமேஜாக இருக்கும், இல்லை பாதி எம்ப்ரியோஸ் தான் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. இப்போ இருக்கிற விட்ரிஃபிகேஷன் மெத்தடில் வந்து almost 90-95% of embryos are as is condition.
Technology,
இப்போது for
we are not
okay
example எப்படின்னா லைக் 5 years back நான் என்னோடய பேஷண்ட் ஒருத்தருக்கு IVF பண்ணியிருந்தேன்.
losing the embryos.
First set of embryo transfer பண்ணதில் ஒரு குழந்தை இருக்காங்க. They came back to me about say last year. They wanted another child. அப்போது வந்து இன்னொரு 2 எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். இப்போ அங்கே ஒரு பேபி. ஸோ அந்த 2 பேபியோட ஆக்சுவலி ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா சேம் தான், பட் பார்ன் ஏஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். But they are belonging to the same set of embryos அந்த மாதிரி. ஸோ க்ரையோ ப்ரிசர்வேஷன் அவ்வளோ வருஷத்துக்கு the embryos were safe.
okay ma'am. So இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக எங்களோட டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க. சீரியஸ்லி ரொம்ப thanks. And Sankara TV நேயர்கள், நீங்களும் வந்து இத்தனை நேரம் உங்களோட டவுட்ஸ், கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க ஆன்சர் பண்ணதை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி உங்களோட நிறைய டவுட்ஸ் அண்ட் கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா every week Saturday evening 4 o'clock மறக்காமல் எம்ஜிஎம் டாக்டர் நேரம் நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.